வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. உங்களின் சந்திரனின் பன்னிரண்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் இந்த வாரம் வேலையில் அழுத்தம் அதிகரித்து மன உளைச்சல் மற்றும் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அதன் காரணமாக உங்கள் இயல்பில் எரிச்சலும் தோன்றும். இந்த வாரம் நீண்ட நாட்கள் முதலீடு செய்தால் நல்ல லாபம் பெறலாம். இருப்பினும் இதற்காக நீங்கள் எந்த முடிவையும் வீட்டின் பெரியவர்களுடன் கலந்தாலோசித்த பின்னரே எடுக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் நேரமாக இது இருக்கும். மேலும் சாப்பிடுவதற்கு பல நல்ல உணவுகள் உங்கள் முன் இருக்கும். இதன் காரணமாக முதலில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற சிக்கலை நீங்கள் சந்திக்க நேரிடும். சனி மகராஜ் உங்கள் சந்திரனின் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் உங்கள் குருக்கள் மற்றும் பெரியவர்களின் அனுசரணை உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மாறாக உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அவர்களுடன் கருத்து. இதனால் இந்த வாரம் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரலாம். இந்த வாரம் மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்களின் புரிந்து கொள்ளும் திறன் சிறப்பாக தோன்றும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மோசமான நிறுவனத்தில் அதிக கவனம் செலுத்தாமல் உங்கள் சொந்த வியாபாரத்தை கவனித்து வரவிருக்கும் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்த முயற்சிப்பீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அதிர்ஷ்டமே மிகவும் சோம்பேறித்தனமானது என்பதை நீங்களும் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். எனவே சிறந்த ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் வியாபாரம் செய்தால் வியாழன் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் வணிகர்களுக்கு பெரிய நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கடந்த காலத்தில் உங்களை ஏமாற்றிய நபரை நீங்கள் நம்பக்கூடாது.
மேலும் உங்கள் பணப்பரிவர்த்தனைகளில் முடிந்தவரை எச்சரிக்கையாக இருங்கள். சிலருக்கு குடும்பத்தில் புதிய விருந்தாளியின் வருகையால் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இதன் மூலம் வீட்டில் புதிய உணவுகள் தயாரிக்கப்படும். அதே நேரத்தில் நீண்ட நேரத்திற்கு பிறகு முழு குடும்பத்துடன் அமர்ந்து நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். இந்த வாரம் வணிகர்கள் சில நல்ல விஷயங்களை அல்லது செய்திகளை பெறலாம். அதைக் கேட்பதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியுடன் நடனமாடுவதைக் காணலாம். இந்த செய்தியை கேட்டாலே உங்களுக்கு கீழ்ப்பணிபுரியும் ஊழியர்களுக்கு இனிப்பு ஊட்ட வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு சம்பளத்தில் கூடுதல் பணத்தை இனிப்புகளுடன் சேர்த்துக் கொடுத்தால் உங்கள் மீதான மரியாதை மேலும் அதிகரிக்கும். இந்த வாரம் உங்கள் சந்திரனின் ஏழாவது வீட்டில் புதன் அமைவதால் மாணவர்கள் பெறும் ஒவ்வொரு வெற்றியும் அவர்களின் தன்னம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும். இதன் காரணமாக முன்னர் வாழ்க்கையில் பல முடிவுகளை எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்ட அனைத்து மாணவர்களும் இந்த வாரம் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். இருப்பினும் எந்தவொரு முக்கிய முடிவையும் எடுப்பதற்கு முன் கண்டிப்பாக ஒரு பெரியவரின் ஆலோசனையை பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. வியாழன் உங்கள் சந்திரனின் பதினொன்றாம் வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல குறிப்பில் தொடங்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். இதன் விளைவாக நீங்கள் இந்த நேரத்தில் ஜிம்மில் சேரவும் முடிவு செய்யலாம். இந்த வாரம் உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் இந்த யோசனைகளை சரியான திசையில் பயன்படுத்துவதும் அவற்றிலிருந்து நல்ல நிதி நன்மைகளை பெறுவதும் உங்களுக்கு முக்கியம். இதன் காரணமாக சில சிறந்த புதிய யோசனைகள் உங்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே பயனற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் தொடருங்கள். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களில் பொறுமையை இழக்காதீர்கள். ஏனென்றால் எதையாவது விவாதிக்கும் போது உங்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதன் பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சில சிறிய விஷயங்களில் மலையை உருவாக்கலாம். எனவே நீங்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் பிரச்சினை தானாகவே தீர்க்கப்படும். இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்கள் சந்திரனின் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் அவர்களின் தொழிலில் நல்ல பலன்களை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைவதற்கான மகத்தான திசை, வலிமை மற்றும் திறனை வழங்குவதில் இந்த நேரம் வெற்றிகரமாக இருக்கும்.
இந்த வாரம் நீங்கள் ஏற்கனவே உங்களிடம் உள்ள புதிய புத்தகத்தை வாங்கலாம், இல்லையெனில் உங்கள் பணத்தை வீணடிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் கல்வி தொடர்பான எந்தவொரு பொருளையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் உள்ள அனைத்தையும் முழுமையாகச் சரிபார்க்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.